குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
SVC Aditya movies தயாரிப்பில் ஷங்கர் இயக்கத்தில் ராம் சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.
Jaffer Sadiq பணத்தை வெள்ளையாக்க தமிழக பாடநூல் கழகம் மறைமுகமாக உதவி செய்துள்ளதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டினார். இதுகுறித்து அவரது அறிக்கையில் கூறியிருப்பதாவது: சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பல் தலைவனும் திமுக முன்னாள் நிர்வாகியுமான Jaffer Sadiq போதைப்பொருள் விற்பனை மூலம் கிடைத்த பணத்தை வெள்ளையாக்க தமிழக பாடநூல் கழகத்தை பயன்படுத்தியுள்ளது அமலாக்கத்துறை விசாரணையில் தெரியவந்துள்ளது. Jaffer சாதிக்கின் நிறுவனமான கோலசன்ஸ் வெஞ்சர்ஸ் என்ற நிறுவனம் தமிழக பாடநூல் கழகத்தின் ஒப்பந்ததாரர் நிறுவனமான ஸ்ரீ அப்பு டைரக்ட் என்ற நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்துள்ளது. அவர்களுக்கு தேவைப்படும் பொருட்களை வழங்கியுள்ளதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. போதைப்பொருள் விற்பனை மூலம் கிடைத்த பணத்தை 2022 2023 காலகட்டத்தில் Jaffer Sadiq தனது கோலசன்ஸ் வெஞ்சர்ஸ் நிறுவனத்தில் முதலீடு செய்துள்ளார். இதே காலகட்டத்தில்தான் ஸ்ரீ அப்பு டைரக்ட் என்ற நிறுவனம் தமிழக பாடநூல் கழகத்துடன் ஒப்பந்தம் செய்திருந்தது. இந்த ஒப்பந்தத்துக்கான பொருட்களை வழங்கியது Jaffer சாதிக்கின் கோலசன்ஸ் வெஞ்சர்ஸ் நிறுவனம் என அமலாக்கத்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறிப்பிட்ட காலகட்டத்தில் திமுக நிர்வாகியாக இருந்த Jaffer Sadiq போதைப்பொருள் விற்பனை மூலம் கிடைத்த பணத்தை வெள்ளையாக்க பாடநூல் கழகம் மறைமுகமாக உதவி செய்துள்ளது இதன் மூலம் தெரிய வருகிறது. பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் இதுகுறித்து விளக்கமளிக்க வேண்டும் என அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார்.